வணக்கம். மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும்? ஏதாவது கிரகங்கள் நன்மைகள் உண்டா, பிரச்சனைகள் இருக்கா, தீர்ப்பதற்கான வழி இருக்கா? இதை தான் இந்த மாதம் சுருக்கமாக பார்க்க போகிறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் உங்களுடைய ராசியில் சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். உங்கள் ராசிநாதன் குரு 4ஆம் இடத்துல இருக்கார். ஸோ இதெல்லாம் பார்க்குற போது இந்த மாதம் நீங்கள் பெரிய ஹெவியாக ஒர்க் பண்ணால் மட்டும்தான் எல்லா விதத்திலும் நீங்கள் சாட்டிஸ்ஃபைடாக இருப்பதற்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இருக்குது. முதல்ல இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலைகளை பார்க்கணும். கையில் பணம் தனம் இருந்தாலும் உங்களுடைய 12ஆம் இடத்துல ராகு இருக்கிறது, அப்புறம் குரு பார்க்கறது, எவ்வளோ வந்தாலும் செலவுகள் என்பது இந்த மாதம் உங்களுக்கு அதிகமாக தான் இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு எக்ஸஸாக பணம் இருந்ததுன்னா நீங்கள் எதிலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், தேவையற்ற செலவினங்கள் குறைக்கப்படும். முதலீடு பண்ணுற அளவுக்கு என்கிட்ட பெரிய லெவலில் பொருளாதாரம் இல்லைங்கிறவங்க தேவையில்லாத செலவுகள் இருக்குது. இதிலேருந்து நீங்கள் மீள்வதற்கு உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைக்காக செலவு பண்ணுங்கள். வீட்டில் பெரியவங்க தாத்தா பாட்டி இருந்தால் அவங்களுக்காக செலவு பண்ணுங்கள். இது மற்ற உங்களுடைய தேவையற்ற செலவினங்களை குறைக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணால் அந்த காரியங்கள் ஏதாவது ஒரு விதத்தில் சக்ஸஸ்ஃபுல் ஆகுமா அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது பெருசாக ஒன்றும் காரியங்கள் கைகூடுற மாதிரி தெரியலை. ஏன்னா உங்களுடைய முயற்சிக்குரியவர் சுக்கிரன், அவர் 4ஆம் இடத்துல அப்புறம் 5ஆம் இடத்துல இருக்கார். இதெல்லாமே நமக்கு பெருசாக கைகூடி வருமானா இல்லை. இன்னொரு பக்கம் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்குறார். சனி பார்த்தாலே காலதாமதம் டிலேன்னு அர்த்தம். நீங்களே உங்களை அறியாத சோம்பேறித்தனம் வந்துடும். இந்த ஒரு விஷயத்தையுமே நாளைக்கு பார்க்கலாம் நாளைக்கு பார்க்கலான்னு போஸ்ட்போன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் தான் அதிகமாக இருக்குது. ஆகையனால கிரகங்கள் இப்படி இருக்கிறனால நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயத்துலையுமே அசால்ட்டாக இருக்காதீங்க. இது ரொம்ப முக்கியம். ஒரு பக்கம் உறவுகளால் நன்மை, இன்னொரு பக்கம் உறவுகளால் தேவையற்ற மன வருத்தங்கள் பிரச்சனைகள் இருக்குது. அதோட இளைய சகோதர சகோதரிகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம், அவர்கள் திருப்தியற்ற சூழ்நிலையில் இருப்பதற்கான வாய்ப்பு இதெல்லாமே இருக்குது. இந்த மாதம் ரொம்ப அவசரம் அவசியம்னா லாங் ஜேர்னி பண்ணுங்க, இல்லைன்னா அடக்கி வாசிங்க. இதெல்லாமே ரொம்ப முக்கியம். யாரையும் பெருசாக நம்பி இருக்காதீங்க. யாரை நீங்கள் நம்பி இருக்கீங்களோ அவங்க பெருசாக நமக்கு உதவி பண்ணுவாங்க அப்படிங்கிறது இல்லை. எதை எதிர்பார்த்த செய்திகள் எதிர்பாராத செய்திகள்லாம் ஃபேவரபுளாக வரும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இந்த மாதம் கிரக ரீதியாக இல்லை. அதனால் எல்லா விஷயத்துலேயும் நீங்கள் கொஞ்சம் பொறுமை, இந்த மாதம் நிதானமாக இருங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள், கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஒரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் சூரிய பகவான் இந்த மாதம் 16ஆம் தேதி தான் உங்கள் சர்வீஸ்க்கு வர்றாரு. கேதுவும் அங்கே தான் இருப்பார். அப்படி இருக்கிறது வேலை இருக்குது, வேலை இல்லாமல் இல்லை. ஏன்னா நீங்கள் எந்த சர்வீஸில் வேணாலும் இருக்கலாம், government service, private sector, any other reputed concern எதால் வேணாலும் நீங்கள் ஒர்க் பண்ணலாம். பட் ஒர்க்கில் உங்களுக்கு பெருசாக சாட்டிஸ்ஃபைடு இருக்குமா அப்படின்னா இல்லை. எந்த வேலை பார்த்தாலும் அதில் அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருக்குது. ஸோ நீங்கள் பெருசாக ஒரு பெரிய போஸ்ட்டில் இருக்கீங்க, அப்படிங்கிறவங்களுக்கும் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது உங்களுடைய ஃபீல்டில் இருக்குது. அதனால் நீங்கள் இந்த மாதம் உங்களுடைய வேலையில் பொறுமை, நிதானம், எல்லாரையும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போங்க, எல்லாரோடையும் கோஆப்ரேட் பண்ணுங்கள். அப்புறம் தான் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுடைய ஜாபில் நீங்கள் பெரிய லெவலில் வர முடியும், இல்லைன்னா வர முடியாது. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த மாதம் நல்ல வேலையாட்களை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு 16ஆம் தேதிக்கு அப்புறம் எதிர்பார்த்த வேலையாட்கள் வருவாங்க. ஏதாவது எக்ஸாம் எழுதியிருக்கீங்க, ரிட்டன் எக்ஸாம் எழுதியிருக்கீங்க, அல்லது இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்க, செலக்ட் ஆவீங்க, பாஸ் பண்ணுவீங்கன்னா எல்லாமே 16ஆம் தேதிக்கு அப்புறம் தான் ஒர்க் அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஒரு பக்கம் பிஸ்னஸ்க்குரியவர் புதன் 5ஆம் இடத்துல இருக்கார். 5 நாள் அடுத்தவங்களுக்கு தான் ஆதாயம், நமக்கு சுமார். அப்படி இருக்கிறனால இந்த மாதம் பிஸ்னஸில் பெருசாக ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் இல்லை. ஏன்னா உங்களுடைய 5ஆம் இடத்துல புதன் இருக்கிறதுனால பெருசாக பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நமக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறது இல்லை. நம்ம எதுக்காக பிஸ்னஸ் பண்ணுறோம்னா லாப நோக்கத்துக்காக தான் தொழில் பண்ணுறோம். அந்த லாபம் நமக்கு கைக்கு பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ ஏதோ ஒரு ரூபத்தில் வரணும். இங்கே அதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாக இருக்குது. அதனால் அது விஷயத்தில் பொறுமை. இந்த மாதம் பார்த்திங்கன்னா யாருக்கெல்லாம் புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கோ அவங்களுக்கு லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. நம்முடைய இனம், ஜாதி, மதம், மொழிக்கு அப்பாற்பட்ட உங்களுக்கு தொடர்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, எப்போ நடக்கும் தெரியல, எப்படி நடக்கும் தெரியலங்களுக்கு இந்த மாதம் திருமணத்துக்கான வாய்ப்பு, அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் கண்டிப்பாக உண்டு. அது இல்லாமல் யாரெல்லாம் நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நார்மலாக இந்த மாதம் இருக்கும். அதே உங்களுடைய 8ஆம் இடத்தை குரு பார்க்குறது, நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். குழந்தைகளால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் இருக்குது. குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலங்கள் இருக்குது. அது இல்லாமல் யாரெல்லாம் குழந்தைக்காக ரொம்பலாம் காத்திருக்கீங்க, வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்க, ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆகலைங்கிறவங்களும் எல்லோருமே இந்த மாதம் கொஞ்சம் பொறுமையாக இருப்பதற்கான மாதமாக இது இருக்குது. அது இல்லாமல் உங்களுடைய 6ஆம் இடத்துல கேது, 7ல் செவ்வாய் சனி பகவான் பார்க்குறது, உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, உடலில் இனம் காண முடியாத வியாதிகள், இந்த வியாதிகள் ஸ்கேன்லேயோ எக்ஸ்ரேலேயோ இசிஜிலேயோ எம்ஆர்ஐக்கோ கட்டுப்படாத ஏதாவது ஒரு அன்ஐடென்டிஃபைட் டிசீஸை காமிக்கும். அதனால் ஹெல்த் வைஸில் அத்தனை பேரும் கவனமாக இந்த மாதம் இருங்க, இது ரொம்ப முக்கியம். பட் என்ன ஒன்று, உங்களுடைய 10ஆம் இடத்தை குரு சனி பார்க்குறார், உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. பட் அதே சமயத்தில் இந்த மாதம் நீங்கள் பெரிய மனிதர்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏதாவது கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஃபேவரபுளாக இருக்கும். ஆனால் இந்த மாதம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். யாரெல்லாம் நல்லா ஒரு நட்பு வட்டாரத்தில் இருக்கீங்களோ உங்கள் நண்பர்கள் உங்களை விட்டு செப்பரேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
இதே தான் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் விஷயத்திலையும் அடக்கி வாசிங்க. பட் உங்களுடைய ராகு உங்களுடைய ராசிக்கு 12ல் குரு பார்க்கறது. யாரெல்லாம் வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறீங்க பண்ணுங்கள். ஃபர்தராக நான் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறேன், ஹையர் எஜுகேஷன் பண்ண நினைக்கிறவங்க, அதன் காரணமாக அதர் ஸ்டேட் அதர் கண்ட்ரி அப்ராடோ மூவ் ஆகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் மூவ் ஆகலாம். ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறவங்க தாராளமாக பண்ணுங்கள். ஏற்கனவே பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே ஃபேவரபுளாக இருக்குது. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக நான் பிஆருக்கும் க்ரீன் கார்டுக்கும் சிட்டிசன்ஷிப்புக்கும் அப்ளை பண்ணியிருக்கேன், அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களும் இந்த காலங்களில் எதிர்பாராத விதமாக வருவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பாப்புலாரிட்டி இருக்குது, பப்ளிசிட்டி இருக்குது, புகழ் அந்தஸ்து கிடைக்கும். நீங்கள் அரசியலில் இருக்கீங்கன்னா இந்த மாதம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் அரசியல் வாழ்க்கை உங்களுக்கு அந்தஸ்தை கொடுக்கும், புகழை கொடுக்கும். குறிப்பாக உங்களுடைய எதிரிகளை நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இந்த மாதம் யாரெல்லாம் நீங்கள் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறையில் இருக்கீங்களோ உங்களோட ப்ரொடக்ஷனை தந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இல்லை. ஒருவேளை நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்குமே இதே நிலைமை தான். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் விவசாயத்தில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல லாபம், மகசூல் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நான் ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறேன், ஏதாவது ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், எல்லா விதமான ஸ்பெக்குலேஷனுமே ப்ராஃபிட்டபுளாக இருக்கிற மாதிரி தோற்றம். எதுவுமே ப்ராஃபிட்டபுளாக இந்த மாதம் இல்லை. அதனால் அடக்கி வாசிங்க. ஸோ நம்முடைய பணம் முதலே சொன்னேன் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்பு, கண் முன்னாடியே பணம் பறிபோறதுக்கான சூழ்நிலைகள் இதெல்லாம் தான் இருக்குது. அதனால் இது விஷயத்தில் ரொம்ப கவனம், விட்டதை பிடிக்கும்னு ஆசைப்படாதீங்க. அதுக்கான கிரக நிலைகள் இந்த மாதம் நமக்கு சாதகமாக இல்லை. அது மட்டுமல்ல, உங்களுடைய 5ஆம் இடத்துல புதன் இருக்கிறது, அடுத்தவங்களுக்கு தான் ஆதாயம். ஒருவேளை பிஸ்னஸ் பண்ணிங்கனாலும் பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டமடைவதற்கான வாய்ப்பு, மற்றவங்களுக்காக உழைப்பதற்கான சூழ்நிலைகள் இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு பெருசாக இருந்துக்கிட்டே இருக்குது. ஆக நல்ல விஷயங்கள் கம்மியாக இருந்தால் கூட நீங்கள் ரொம்ப அலர்ட்டாக இருக்க வேண்டிய விஷயங்கள், குறிப்பாக உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. அதுலேயும் சனி உங்களுடைய ராசியில் இருக்கிறனால எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் லைஃப்பில் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லோரும் நல்லவங்க தான், எல்லாரையும் நீங்கள் நம்பி இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம். ஆனால் யாரையும் பேஸ் பண்ணி இருக்காதீங்க. நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், அப்போ தான் நீங்கள் பெரிய லெவலில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா உங்களுடைய உழைப்பு அடுத்தவர்களுக்கு ஆகும், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. அதனால் இந்த மாதம் பெருசாக எஃபர்ட் எடுக்கணுங்கிறது இல்லை. ரொட்டீன் லைஃப் என்னவோ அதை மட்டும் பாருங்கள். இந்த மாதத்தில் நீங்கள் துர்க்கையும் காளியும் கும்பிடுங்க. உங்களுடைய குலதெய்வ வழிபாடை அதிகப்படுத்துங்க. எங்கெல்லாம் முருகப்பெருமான் இருக்காரோ அவரால் நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும், வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும், தொழில் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.